DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் எங்கட படங்களையும் எங்கட படங்கள் சார்ந்து பணியாற்றியவர்களையும் அதையும் தாண்டி நம் நாட்டில் இருக்கக்கூடிய திறமை மிக்க கலைஞர்களை இந்த நிகழ்ச்சியினூடாக இணைத்து அவர்களை நேர்காணல் செய்வது வழமை. அந்த வகையில் இன்றும் கூட ஈழத்தில் பல காலங்களாக இயக்குனரும் மற்றும் நடிகருமாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய KS Vinod இன்றைய தின நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
ஓகே, பல கலைஞர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருவது வழமை. அதுல வந்து நீங்களுமே வந்து ஒரு திறமை மிக்க ஒரு மூத்த கலைஞனாக இந்த இடத்துல வருகை தந்திருக்கிறது எங்களுக்குமே சந்தோஷம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு KS Vinod அப்படின்னு சொன்னா யாரு? ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள.
கட்டாயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு உண்மையில முதலாவது நான் ஒரு நாடக செயற்பாட்டாளர், நாடக ஆற்றுகையாளர். நாடகங்கள்ல இருந்தால் என்னுடைய பயணம் கலைத்துறையில் ஆரம்பமாகுது. பாடசாலை காலங்கள்ல இருந்து நாடகம் தான். நாடகங்கள்ல இருந்து சினிமாவை கற்றுக்கொண்டவன். அதில் நாடகங்கள்ல தான் வரேன். கலைத்துறையில் நான் வந்து நாடகம் தான் என்னுடைய முதல் கோர்ஸாக இருந்தது. அதான் அதுல இருந்தால் அதை தான் சொல்ல முடியும் என்னுடைய அறிமுகமாக.
ஓகே, சரி. நாடகத்துறையில இருந்து சினிமாக்கு வாரது அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்றது, யதார்த்தமான விடயம் இல்லை. அப்படின்னு பொழுது நாடகம் ரெண்டுமே, அதாவது நடிப்பு அப்படின்னு இருந்தாலும் கூட நாடகத்தினுடைய நடிப்பு வேறு, சினிமாவினுடைய நடிப்பு வேறு.
ஆமாம்,
ஸோ அதை நீங்க சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய முதல் முதல் ப்ராஜெக்டில் வந்து எப்படி இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்
நாடகமா சினிமா?
சினிமாக்கு வந்ததுக்கு பேர்?
சினிமாக்கு வித்தியாசம் இருக்குது. நான் வந்து நாடகத்தில் எல்லாத்தையும் வந்து நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியிருக்கும் பெருசாக. ஏனெண்டா ஆடியன்ஸுக்கு எங்களோட முகம் வந்து ஜூம் பண்ணி பார்க்க இயலாது. நாங்கள் தூரம் இருந்து நடிக்கிறோம். அப்போ எங்களோட நடிப்பை வந்து நாங்கள் பெருசாக காட்ட வேண்டியிருக்கும், குரலையும் உயர்த்த வேண்டியிருக்கும். அதுக்கான பயிற்சியும் அதுக்கான அனுபவம் தான் கூட இருக்கும். சினிமா கொஞ்சம் வித்தியாசம் தானே. இப்போ எல்லாமே உங்களுக்கு ஜூம் பண்ணி பார்க்கலாம், சவுண்ட் வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ சினிமாவில் ஒரு ரியலிஸ்டிக் ஆக்டிங்கை கொண்டு வர வேண்டியிருந்தது கஷ்டம்தான். நீங்கள் சொன்ன மாதிரி நாடகத்துலேருந்து சினிமாவில் நடிப்புக்கு வர்றது ஒரு சரியான கஷ்டம். ஆனால் அது சரியாக நாங்கள் அதை புரிஞ்சிட்டோம்டா, அது சினிமா என்ன நாடகம் என்னன்றதை நாங்கள் வடிவாக புரிஞ்சு கொண்டோம்டா அது சாத்தியம். அதுக்கு ஒரு டைம் எடுத்தது.
ஓகே,
ஆனால் பிறகு அது ஓகே ஆகிட்டு. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்.
சரி. அந்த ஒரு ஸ்டேஜ் ஃபியர், அந்த மக்கள் ஆடியன்ஸை பார்த்து அந்த ஒரு ஃபியர் வந்து இல்லாம போறதுக்கு நாடகம் எங்களுக்கு ஒரு பெரிதும் உறுதுணையாக இருக்கும்.
ஓம், அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு கூட்டாக ஒரு இப்போ எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிறத நாடகம் பழக்கம், நாடகத்தில் பழகிடுவோம்.
ம்,
அதே மாதிரி இன்னொரு ஆளை எப்படி நாங்கள் புரிஞ்சு கொள்வது, எப்படி பாவிக்கிறது, என்ன மாதிரி அவங்களோட பழகிறது, அந்த உறவை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கும் நாடகம் எங்களுக்கு உதவுது. இப்போ அது எனக்கு இங்கே எல்லாமே பாசிட்டிவாக தான் வந்தது.
ஓகே, சரி. அப்ப வேற லெவல். ஸோ ஒரு என்ன நாடகத்துல இருந்து விஷயங்களை கற்றுக்கொண்டு சினிமாக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு திறமை மிக்க ஒரு கலைஞர் தான். அதை தாண்டி வந்து இந்த சினிமா ஃபீல்டுக்கு நீங்க ஆரம்பத்துல வரும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வீட்டுல வந்துட்டு நிறைய விடயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கும். ஸோ என்ன மாதிரி சப்போர்ட்டா இருந்தாங்களா, அல்லது போனால் வழமை போலவே எல்லா வீட்டிலையும் இருக்கக்கூடிய மாதிரி முட்டுக்கட்டியா தான் இருந்தாங்களா?
இல்லை, உண்மையில பிரச்சனை இருந்தது, ஆரம்பத்தில் இருந்தது. முதல் முதல் நான் சினிமாவில் ஒரு துளி என்ற ஒரு ஆல்பம் செய்த நேரம் அவங்களுக்கு இது சினிமா என்னடா படம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. நாடகத்துக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணல ஆரம்பத்தில். ஆனால் பிறகு ஒரு துளி ஆல்பம் வெளிவந்த பிறகு அதில் வர மக்களோட கருத்து, பார்த்தாக்களோட கருத்துகள் வந்து எங்களோட வீட்டை ஒரு மாற்றத்தை உருவாக்குது. அவங்க புரிஞ்சு கொள்கிறாங்க, ஓகே இவனுக்கு வந்து இது நல்லா வருது, அப்போ இவன் இந்த துறை பிரச்சனை இல்லை, ஆனால் அதே நேரம் படிப்பு முக்கியம், வேலை முக்கியம், அது ரெண்டையும் பார்த்து கொண்டு இதை செய் என்றதும் இதை தடுக்கலை. அதுக்கு பிறகு எனக்கு எங்களோட அப்பா அம்மா என்னை தடுக்க எனக்கு ஆதரவு நிறைய இருந்தது. உதாரணத்துக்கு அலிக்கிளிஞ்சில் படம் கூட எங்களோட அம்மா போய் படம் காண வீடுகளில் வீடு வீடாக போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மகன் படம் செஞ்சுருக்கான், ரிலீஸ் ஆகுது, தியேட்டருக்கு வாங்க ஃபோன் பண்ணி கதைச்சது, போய் சேர்ந்தது. கிட்டத்தட்ட அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்து படம் பார்த்தாங்க. எங்களோட அம்மா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பா தியேட்டரில் முதல் நாள் போய் பேனரெல்லாம் பார்த்துட்டு சரியாக இருக்குது, என்ன பேனர், இந்த பேனர் ஒழுங்கா கட்டையில் ஒரு வடிவாக கட்டணும், அந்தளவுக்கு ஒரு சப்போர்ட் வந்து இப்போ எங்களோட வீட்டை பெருகி இருக்கு.
கண்டிப்பா. அதாவது எங்களுடைய சக்சஸ் தான் எங்களுக்கான ஆதரவுகளை வந்து அதிகரிச்சுட்டு செல்லும்.
அதான் உண்மை, உண்மை
அதை தாண்டி குடும்பத்தினுடைய ஆதரவும் கூட எங்களுடைய சக்சஸ்ல தான் தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்தினூடாக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
தங்கி இருக்குது.
ஸோ இப்ப வினோத்தோட காட்டில அடமழை அப்படின்னு சொல்லிக்கொள்ள இயலுமே அப்படின்னும் பொழுது அவருடைய படைப்புகள் அனைத்தும் தொடர்ந்து அப்படி ரிலீஸ் ஆகி கொண்டிருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. 5 வருட கனவு அப்படின்றது வந்து சாதாரணமான விடயம் இல்லை. ஸோ சில காலம் தோணி இருக்கும், இது திரைக்கு வராதா அப்படின்ற ஒரு ஏக்கம் கூட கண்டிப்பாக KS வினோத்துக்கு ஏற்பட்டிருக்கும். அதையும் தாண்டி பெரிய ஒரு சேலஞ்சுக்கு மத்தியில ஆலி கிளிஞ்சில் வந்து திரைகள்ல பூத்து மக்கள்கிட்ட வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஸோ திரையில பார்க்கும் பொழுது எப்படி இருந்துச்சு நம்ம படம், நம்ம டைட்டில பார்க்கும் பொழுது?
இல்லை, அது உண்மையாக ஒரு பெரிய பூரிப்பான ஒரு தருணம் தான். ஏன்னா நான் ஒரு கட்டத்தில் நாங்கள் முடிவு எடுத்துட்டேன், நாளைக்கு கிழிஞ்சல் படம் வராது, கைவிட்டுட்டோம். ஏனென்னா நிறைய ப்ரொடக்ஷன் பிரச்சனை, COVID-19, economic crisis எல்லாம் வர எல்லாம் நம்மளுக்கு நாங்கள் ஒன்று செய்த அவ்வளோ தடங்கள் வருமோ எல்லாம் வந்தது. அப்புறம் கட்டத்தில் வராதுன்னு முடிவெடுத்த பிறகு அது பூஸ்டாக வேலை செஞ்சு திருப்பி கொண்டுடலாம், ஒரு உந்து சக்தி எல்லாரும் சேர்ந்து எடுக்கல படமாக தியேட்டரில் பார்க்கும்போது அது ஒரு, அதுக்கு நான் வார்த்தைகளால் அதை சொல்ல முடியாது. அது நான் பார்த்தது, நான் மட்டும் இல்லை, ஃபேமிலி, என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் வட்டம், ஆர்டிஸ்ட் எல்லாம் படம் பார்த்து முடிய அவங்ககிட்ட இருந்த கருத்துகள் எல்லாமே ஒரு பெரிய உற்சாகமாக இருந்தது. நிறைய அவங்களோட உற்சாகத்துக்கு நான் பொருத்தமானவனா என்ற கேள்விக்கும் ஒரு பதில் கிடைக்கிது. அதே போல் அவங்க சொல்லும்போது நான் ஃபீல் பண்ணுறேன், ரைட், அப்போ நான் ஒரு சரியான ஒரு படைப்பு கொடுத்துருக்குறேன் என்ற ஒரு திருப்தி வருது. இது பொறுப்பு கூடுது. இப்போ இன்னொரு படம் செய்கிறேன்னு சொன்னால் அந்த அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேணும், சும்மா ஒரு படத்தை செய்திடக்கூடாது என்ற ஒரு பொறுப்பும் கூடுது. உண்மையாக அது ஒரு அது வார்த்தையில சொல்ல முடியாது. நான் அது ஒரு உலகம்.
எஸ், அப்படியே பட்டர்ஃப்ளை மூமெண்ட் அப்படின்னு சொல்லிக்கொள்ளுங்க.
ஏன் பட்டர்ஃப்ளை மூமெண்ட். அதுவும் எனக்கு இந்த எங்களோட வவுனியாவில் இருக்கிற அந்த தியேட்டர் இருக்கு தானே, நான் சின்னதுலேருந்து படம் பார்த்த ஒரு தியேட்டர், அதில் என்ன படம் வருது என்றது ஒரு இன்னொரு மூமெண்ட்.
ஆஹா, எஸ்,
அதை நான் ஃபீல்
கண்டிப்பா இந்த விடயத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கொள்வேன். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நாங்கள் திரைகள்ல படம் பார்க்கும் பொழுது, தென்னிந்திய படங்களை பார்க்கும் பொழுது, இந்த திரையில நம்மளை பார்க்க முடியாதா, நாம வந்துட மாட்டோமா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் எல்லா சினிமா கலைஞனுக்குமே இருக்கு.
இருக்கு.
ஸோ அதை நீங்க ரியலைஸ் பண்ணி இருக்கிறது அப்படின்றது ஒரு என்ன சொல்றது, சாதாரணமான விடயம் தான், எல்லா கலைஞனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விடயம் தான்.
ஓ இல்லை இருக்கு
சரி, அதை தாண்டி வந்து உங்களுடைய இந்த ஆழிக்கிழிஞ்சல் திரைப்படத்துல அங்கயற்கண்ணி அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து பெரிதும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இப்ப ரீசெண்டாக எந்த சமூக வலைத்தளங்கள்ல போனாலும் கூட இந்த ஆழிக்கிழிஞ்சல் திரைப்படத்தை பற்றின விமர்சனங்கள், அதை பற்றின ஒரு கருத்துக்களை வந்து மக்கள் பகிரும் பொழுது இந்த அங்கயற்கண்ணிக்கான ஒரு வரவேற்பு அப்படின்றது ரொம்ப ஹையா இருக்கு. ஸோ இந்த கேரக்டருக்கு இவங்க தான் சரியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அந்த கேரக்டரை எப்படி சூஸ் பண்ணீங்க?
படத்தின் கோபாயிண்ட் வந்து மூலக்கதை வந்து அங்கேக்கண்ணியிலிருந்து தான் ஆரம்பமாகும். அங்கயற்கண்ணி என்று பேர் வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த கேரக்டரில் மிதுனா நாங்கள் நடிக்க கதைக்கிருந்த பொழுது இப்போ நான் மிதுனா வந்து ஆரம்பத்தான் சொன்னேன், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது படமாகறதுக்கு முன்னுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிமாக தான் இதை நாங்கள் டெவலப் பண்ணோம் மிதுனாவோட சேர்ந்து. ஆனால் இந்த கதை ஷார்ட் ஃபிலிமுக்குரிய கதை இல்லை, பிறகு ஃபியூச்சர் மூவியாக மாறுது. இதில் அங்கயற்கண்ணியில் மிதுனா வந்து 100% உள்ள அடாப்ட் ஆனதுக்கு ஒரு காரணம், கதையினுடைய எல்லா கலந்துரையாடல் டிஸ்கஷன்லேயும் வந்து மிதுனா இருந்தது எங்களோட. மிதுனா வந்து கதையை டெவலப் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு கதையை நரேட் பண்ணி ஒரு ஆக்டிங்குக்கு வரையில, கதைன்ற டிஸ்கஷன் எல்லாத்துலேயுமே மிதுனா வந்து இருந்தது. அப்போ அங்கே கண்ணி கேரக்டர் மெல்ல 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 அது மிதுனாக்கு வந்து சரியாக உள்ள போயிருக்குது. சேம் மிதுனாட்ட இன்னொரு ப்ளஸ் இருக்குது, ஷூட் பண்ண போகிறோம்னா ஷூட்டிங் முன்னுக்கு வந்து வினோத் இந்த கேரக்டர் சரியா, இது இப்படித்தானே, இது இப்படித்தானே, இப்படித்தானே பார்க்கணும், இப்படித்தானே நிற்கணும்ன்றதை ரீசெக் பண்ணி கொண்டே இருப்பான். உண்மையாக அது மிதுனோட டெடிக்கேஷன் ஒன்று. மற்றது அங்கயற்கண்ணி என்றது ஒரு பவர்ஃபுல் ரோல். நான் முதலே சொன்னது தான், அங்கயற்கண்ணி எல்லாருக்கும் தெரியும், எங்களாக்களுக்கு உண்மையான அங்கயற்கண்ணி எல்லாருக்கும் தெரியும். இந்த கதையில இந்த களத்துல உண்மையான அங்கயற்கண்ணி வந்திருந்தா என்ன நடந்திருக்கும் என்றதான் இந்த படத்தின் கதை.
சுவாரஸ்யமான விடயங்களை பகிர்ந்து கொண்டு வாரீங்க. இதை தாண்டி அடுத்தடுத்த கேரக்டர் அந்த திரைப்படத்துல வந்து நிறைய கேரக்டருங்களை இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இந்த காஸ்டிங் அப்படின்றது வந்து நீங்க எப்படி மேற்கொண்டீங்க? ஸோ குறிப்பாக அனைத்து கலைஞர்களுக்குமான அழைப்பு விடுக்கப்பட்டதா இந்த திரைப்படத்துக்கு?
அப்படி செய்யலை. இது நாங்கள் ஆரம்பிக்கும் போது 2019 ஸ்கிரிப்ட் பண்ணி முடிஞ்சிட்டு ஷூட் தொடங்கிக்கல, அவ்வளோ பெரிய காஸ்டிங் கால் பண்ணணும் அந்த மாதிரிலாம் நாலேஜ் இல்லை. உண்மையாகவே சினிமாவில் அவ்வளோ பெரிய அறிவோடு நாங்கள் வரையில, குறிப்பாக நான் வரையில. எனக்கு ஒரு கதை எழுத தெரியுது, நான் ஒரு நாடகத்தில் இருந்தபடியால் ஒரு ஸ்கிரிப்ட் எழுத தெரியும், விறுவிறுப்பாக இப்படி எழுத தெரியும்ன்றது மட்டும் தெரியும். அப்போ எனக்கு சிட்ஃபீல்ட 3 ஆக்டை வச்சு கொண்டு ஒரு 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 டைரக்டம் பண்ண ஒரு பேசிக்காக இருந்தது. அப்படி செய்தது தான். அப்போ சினிமாவை காஸ்டிங் கோல் பண்ணாமல் உண்மையாக யார் பொருத்தமாக இருப்பான்னு ஒரு டிஸ்கஷன் இருந்துச்சு எங்கள்கிட்ட. அப்போ கூட சினிபேர்ட்ஸ் கிரியேஷன் தான் அப்போ ப்ரொடக்ஷனில் இருந்தது. அப்போ மிதுனா வந்து மிதுனா கடை ப்ரொடக்ஷன் தான் செய்யணும். அப்போ மிதுனாவோட டிஸ்கஷனில் மிதுனா நிறைய பேரை சஜஸ்ட் பண்ணுவேன். எனக்கு அந்தளவுக்கு சினிமா வட்டாரத்துக்குள்ளே இருக்க ஆட்களையும் பெருசாக பழக்கம் இல்லை. நான் வவுனியாக்குள்ளேயே ஓடிக்கொண்டு இருந்தாலும் எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை. அப்போ ஜெராட் உள்ளே வந்தது, தர்சன் தர்மராஜன் உள்ளே வந்தது, இது எல்லாத்துக்குமே மிதுனாவோட ஒர்க் கூட இருக்குது. மிதுனாவோட சஜஷன், டிஸ்கஷன், ஃபோட்டோ, அவங்க அனுப்பின ஃபோட்டோஸ், ஸோ இந்த கேரக்டர் இவங்க பொருந்துவாங்க, சரி ஓகே நாங்கள் ஃபைனல் பண்ணி கொண்டு போனது மட்டும்தான் என்கிட்ட இருந்தது ஒழிய சஜஷன் வந்து கூட மிதுனா தான் கூட எனக்கு எடுத்திருந்தது காஸ்டிங்கில். ஸோ அப்போ அது ஒரு பெரிய ப்ளஸ் ஆமாம். இப்போ பார்க்க போனால் காஸ்டிங் உண்மையாகவே நல்லா இருக்குது.
ம்.
எனக்கே ஆச்சரியம், ஓகே பெரிய காஸ்டிங்ஸ் இருந்திருக்கு எங்கிட்ட. ஒவ்வொரு கேரக்டரும் பார்த்து பார்த்து தான் எடுத்திருந்தது. ஸோ அது மிதுனாக்கு நான் thanks பண்ணேன், இந்த தருணத்தில் நான் thanks பண்ணேன்.
ஓகே, அதை தாண்டி இப்போ நீங்கள் ஒரு இயக்குனராக அந்த திரைப்படத்தில் தான், அதாவது முழு நீள திரைப்படத்தினுடைய இயக்கத்தில் அப்போ தான் நீங்கள் இயக்குனராக காலடி எடுத்து வைக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய இயக்குனர் தன்மை அப்படின்றது வந்து எப்படி இருந்துச்சு அந்த திரைப்படத்தில்? ஸோ ஆர்டிஸ்ட்டை வந்து சரியான வகையில் நீங்கள் கையாண்டீங்களா? அவங்கள்ட்ட இருந்து சரியான வகையில் ஆக்டிங்கை நீங்கள் அந்த படத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கொண்டீங்களா?
நிச்சயம் எனக்கு ஆர்டிஸ்ட் கையாளுறது எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கையில். நான் சொன்ன முதலில் நாடகத்துலேருந்து வந்ததால் எனக்கு ஆல்ரெடி அது பழக்கமான விஷயமா இருந்தது. எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. குறிப்பாக நான் சொல்லணும்னா இப்போ மிதுனா சஞ்சயாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் ஏற்கனவே என்னோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் க்ளோஸ். அப்போ எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அவங்களோட ஃப்ரெண்ட்லியாகவே டீல் பண்ணலாம். இப்போ ஒன்றும் பெரிய அளவு சஞ்சய் கொஞ்சம் இப்படி பாருங்கள், அவ்வளோ சஞ்சய் இப்படி செய்யலாம், அவங்களே ஸ்கிரிப்டோடு இருந்தபடியால் அவங்களுக்கே தெரியும். அவங்க சில விஷயத்தை புதுசு புதுசாலாம் செய்திருந்தாங்க. அப்போ எனக்கு அதால் அவங்களோட சைட் பிரச்சனை இல்லை. இப்போ ஜெராட் வந்து எனக்கு அறிமுகம். ஆனால் அங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஜெராட்டோட ஒர்க் பண்ணுறேன். எனக்கு ஸ்போர்ட்டில் ஜெராட் சரியாக சப்போர்ட் பண்ணியிருந்தது, நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தது ஜெராட்டை பொறுத்த வரைக்கும். ஈவன் தர்சன் தர்மராஜ் அண்ணாவை நான் பாராட்டி ஆகணும். என்னென்னா அவரோட வேலை செய்கிறது ஒரு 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 பெரிய அனுபவம். நாங்கள் சும்மா ஒரு சாதாரணமாக சொல்கிறேன், தர்சன் அப்படி வாங்க, இப்படி ஜீப்பை கொண்டு வந்து இப்படி க்ராஸ் பண்ணி விட்டுட்டு இறங்குங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். அவர் ஒரு மேனரிசம் ஒன்று செய்வார், அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். ஓகே, நான் அதை யோசிக்கவே இல்லை, இந்த அளவுக்கு இப்படி செய்யுது. ஒரு இடத்துல மிதுனா கதைக்கிறது தர்சன் தர்மராஜனா கேட்கணும், அவ்வளவுதான், ரிப்ளே இல்லை, கேட்கணும். இப்போ நாங்கள் சொட்டை வச்சுட்டு கேளுங்க அண்ணான்னு சொன்னால் அவர் அதுக்குள்ள ஒரு மேனரிசம் பண்ணுறார். ஃபோன் எடுக்கிறார், இங்கே தட்டுறார், அங்கே தட்டுறார், ஃபோன் அப்படி திருப்பி வைக்கிறார் என்றார். எனக்கு அப்போ பார்க்க யோசிக்கிறேன், ஓகே அவர்கிட்ட இருந்து புதுசு புதுசு. அப்போ அது அந்த இடத்துல நாங்கள் லேர்ன் பண்ணேன். ஓகே தர்சன் நாட்டிலேருந்து நான் லேர்ன் பண்ணேன், ஒரு ஆர்டிஸ்ட் இதில் செய்ய வேணும். அதே போல் ஒரு நியூட்டனோட கேரக்டரேஷன் செய்கிற நேரமோ அல்லது ஷர்மியோட கேரக்டர் செய்கிற நேரமோ எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. எனக்கு எல்லாருமே ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். பட் கிளியர் ஸ்கிரிப்டில் எங்களுக்கு தெரியும் இந்த ஆள் இவ்வளவு தான் செய்யணும், இதுக்கு மேலே தேவையில்லை. ரெண்டுத்துல நாங்கள் கவனமாக இருந்தோம். அதால அது பிரச்சனை இருக்குல்ல.
ஓகே, பெரிய லெஜெண்ட்ஸ் கூட எல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஒரு நடிகராகவும் கூட ஈழ சினிமாவில் இருந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள்ட்ட இருந்து கண்டிப்பாக நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
ஓ
இயக்குனரை தாண்டி அதில் நீங்கள் ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய விடயங்கள் அதில் இருந்திருக்கும். குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தர்ஷன் அண்ணா கிட்ட இருந்து நிறைய விடயங்களை கற்றுக்கொண்டிருப்பீங்க.
தர்சன் தர்மராஜ் அந்த நிறைய
ஸோ அது அடுத்த படங்கள்ல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உறுதுணையாக இருந்திருக்கும். அப்படி நீங்கள் அவரோட ஆக்டிங் ஏதாச்சும் நீங்க யூஸ் பண்ண ஏதாவது தருணங்கள் இருக்குதா அடுத்தடுத்த படைப்புகள்ல?
இல்லை, அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் இப்போ இல்லை, உயிரோடு இல்லை. அண்ணாவோட ஒர்க் பண்ணி கொஞ்ச காலத்துலேயே அவர் இறந்துட்டார். ரொம்ப கவலைப்படுறேன், உண்மையாக சொல்கிறேன். நாங்கள் ஒரு பெரிய ஒரு கலைஞனை இழந்தமன்றதை தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏண்டா அவர்கிட்ட நாங்கள் படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது ஆக்டிங் சினிமாவில். உண்மையில ஒரு லெஜண்ட். ஸோ நான் கவலைப்பட்டேன், நம்மையாக கவலைப்பட்டேன். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் அவரோட இருந்து பார்க்கணுமென்ற ஒரு விருப்பம் இருந்தது. அவரை நாங்கள் நிறைய மிஸ் பண்ணுறோம். நானும் படக்குழுவும் மிஸ் பண்ணுறோம். இப்போ அடிக்கடி காய்ச்சி கொள்கிறோம். உண்மையாக அவர்கிட்ட இருந்து நீங்கள் சொன்ன கற்றுக்கொண்டோம், நிறைய கற்றுக்கொண்டோம். ஒரு சினிமா அவரோட ஆக்டிங் எல்லாம் நிற்கிற நிலை அன்றைக்கும் கடைசியாக நானும் ரஜியும் ராஜா திரையங்களை படம் பார்த்துருக்கோம். ஒரு லோ ஆங்கிள் சொட்டில் வந்து அந்த மனுஷன் நிற்கல நான் சொல்கிறேன், என்னடா பாகுபலி, என்னடா பாகுபலி, இந்த ஆள் எப்படி நிற்கிது இந்த ஆள், ஏன்னா அவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும் அவர்கிட்ட. ஸோ ரியலி நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அவரை.
கண்டிப்பாக. அதாவது அவர்களோட அனுபவங்கள், ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸோட இனி ட்ராவல் பண்ணி அவர்கிட்ட நிறைய விடயங்கள் கற்றுக்கொண்டாச்சு. இனி அடுத்தடுத்த படைப்புகள்ல அந்த விடயங்களை நீங்களும் பயன்படுத்தி இந்த ஈழ சினிமாவினுடைய முன்னேற்றத்துக்கு இன்னும் பெரியதொரு வழித்துணையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்களுமே நினைக்கின்றோம்.
கட்டாயம்.
அதை தாண்டி வந்து இந்த திரைப்படத்திற்கான விமர்சனங்கள் நிறைய விடயங்கள் வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள் எல்லா இடங்கள்லையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு டிரெக்டராக நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த விடயங்களை எல்லாம் பார்த்து?
இல்லை, எனக்கு ஹாப்பி தான். ஒன்று வந்து பரிபூரணமான மகிழ்ச்சி ஒன்று இருக்குது. விமர்சனங்கள் ரெண்டு தரப்பையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கேன். ஒன்று எங்களுக்கு வர பாசிட்டிவ் விமர்சனங்கள், இன்னொன்று நெகட்டிவ் விமர்சனங்கள். நான் ஆரம்பத்திலேருந்து நம்புறது ஒன்று தான், விமர்சனங்கள் இல்லாமல் நாங்கள் வளர முடியாது. அதே போல் விமர்சனங்கள் முக்கியம். ஏனெண்டா படைப்புகளை நாங்கள் விடுற பிள்ளைகளை சரி செய்தோம். 100% நாங்கள் சினிமா கற்றுக்கொண்டு வரையில. இப்போ எங்களுக்கான ஒரு ஃபிலிம் காலேஜ் இங்கே இல்லை, நான் அங்கே போய் படிக்கலை. இந்தியாவில் வர படித்து முடிஞ்சிட்டு வெளியே வர டைரக்டர்ஸ் மாதிரி வரையில. நானாக ஒரு சுயம்பா புத்தகம் வாசித்து ஒரு சினிமா அப்படி எடுக்கிறது, ஒரு பாட்ஷா படத்தை 100 தரம் பார்த்து, அந்த நேரம் பாட்ஷாங்களும் பெரிய படம் 100 150 தரம் பார்த்து, இப்படி நிறைய படங்களை பார்த்து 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 தான் சினிமாக்குள்ளே வரேன். அப்போ எல்லா விமர்சனங்களுமே இருக்குது. இப்போ நான் சோஷியல் மீடியாவில் பார்க்கல, எனக்கு சில விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு விமர்சனம் ராஜாவில் படம் முடிஞ்சு நான் கேட்கல, எனக்கு ஆரண்டே தெரியாத ஒரு ஆள், ஒரு கண்ணாடி போட்ட போய், ஒரு என்னோட ஹைட்டாக இருந்தான், சின்ன பொடி இருந்தான், ஆனால் ஹரியான ஹைட். அப்படி முகத்துக்கு எனக்கும் அவனுக்கு இடையில ஒரு 5 இன்ச்சு கேப்பில் முகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு, ப்ரோ என்ன படம் பண்ணி வச்சிருக்கீங்க ப்ரோன்னா. நம்ம திகழ்ச்சி என்னடான்னு கேட்டேன். இல்லை ப்ரோ, இது ஒரு குளோபல் ஸ்டோரி, இதை போய் நீங்கள் எங்கே எடுத்துருக்கீங்க ப்ரோ, கோடி கணக்கில் அள்ளிருக்கலாம் இந்தியாவில் எடுத்தா, சும்மா போங்க ப்ரோன்னு என்ன பேசிட்டு அவனோட பாட்டுக்கு போய் பைக் எடுத்துகிட்டு போகிறான்.
எனக்கு புதுசாக அவன் என்ன பேசினானா, படத்துக்கு விமர்சனம் செய்தானா, நல்லதை சொன்னானான்னு இல்லை, ஃபோர்ஸ்ஃபுல்லாக முகத்துக்கு நேராக எனக்கு பேசிட்டு போகிறான். ஓகே, I accept. அவன் சொல்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அது மாதிரி சிவராஜ் எங்களோட காய்ச்சி இருந்தது படம் சார்ந்து விமர்சனங்களில் நிறைய விமர்சனங்கள். அது படம் சார்ந்து வர பாசிட்டிவ் விமர்சனங்களை தாண்டி நான் நெகட்டிவாக கூர்ந்து கவனிக்கிறேன். அது நிறைய நான் கூர்ந்து கவனிக்கிறேன். ஏனென்னா என்னுடைய அடுத்த படைப்பில் அதுகளை நான் தவிர்க்க வேணும். பாசிட்டிவ் விமர்சனங்களில் வந்து பூஸ்டாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஒரு சரியான படைப்பை கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து என்னை சரி செய்கிறதுக்கு எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்குது. நான் நினைக்கிறேன் அதுதான் இம்பார்ட்டன்ட். தேடி தேடி நானும் அதை வாசிக்கிறேன், ஷேர் பண்ணுறேன். எந்த விமர்சனங்களையும் நாங்கள் தவிர்க்கல. சோசியல் மீடியாவில் வர எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக வினோத்தினுடைய கருத்தின்படி, அதாவது எங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி ரெண்டையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய வளர்ச்சி பாதை அப்படின்னு சொல்றது மிக பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தினூடாக தெளிவாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வினோத்தோட காட்டுல இடமில்லை அப்படின்னு சொல்லி ஏன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா, இப்போ ஆலிக்கிளிஞ்சர் ரிலீஸ் ஆகி அது என்ன சொல்றது நிறைய வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதை தாண்டி அடுத்த ஒரு திரைப்படம் இப்ப திரைகள்ல வந்து விஜயமாக ரெடியா இருக்கு. ஸோ அவரே மறந்துட்டார் போல, ஞாபகம் இருக்குது.
ஞாபகம்
எஸ், அந்த படத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ அதுக்குள்ள எப்படி வந்தீங்க? அங்கே ஆக்டிங் பண்ணது எப்படி இருந்துச்சு? அண்ட் அந்த ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பகிர்ந்து கொள்ளுங்க.
அடுத்தது பொம்மை. பொம்மை திரைப்படம் நவயுகாவோட டிரெக்ஷனில் இருந்து. நவயுகா எனக்கு ஆல்ரெடி நல்ல நல்ல நண்பி. நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே நல்ல நண்பர்கள். நாங்கள் ரெண்டுமே எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல சினிமா ஃபீல்டுக்குள்ளே ரெண்டு பேரும் வருவோம். ஏன்னா சின்னலேருந்து நல்ல நண்பி என்னோட. ஸோ படம் நவயுகா கொழும்புல வேலை செய்கிற காலம், நான் இங்கே வேலை செய்கிறேன்றது தெரியும். திடீர்னு தான் நவயுகா கால் பண்ணி கேட்டேன், வினோத் ஒரு ரோல் ஒன்று இருக்குது, செய்வீங்களான்னு. நாங்கள் இடும்போது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, நான் செய்வேன்னு நம்பிக்கை இருக்கா? இல்லை வினோத், நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா வரேன். ஏன்னா எனக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, இப்போ இது செய்வேன்னு செய்ய மாட்டேன் இல்லை, என்ன நம்புனா நான் அதுக்கு என்ன எஃபர்ட் கொடுக்கணுமோ கொடுப்பேன். பெரிய ரோல் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ரோல் தான். ஆனால் எனக்கு அப்படி தோணலை. நான் வந்து நவயுகாட படத்தில் ஒர்க் பண்ணுறேன், என்னை நம்பி நவயுகா கூப்பிட்றேன், நான் அதுக்கு தயாராக இருந்தேன். ஸோ ஒரு நல்ல அனுபவம். ஒரு நைட் தான் அந்த ஷூட்டுக்கு போயிருந்தேன். நான் அங்கே நிறைய பேரை நான் சந்தித்தேன், அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், நிறைய கதைச்சம்.
எஸ் எஸ், ஒரு வட்ட மேச மாநாடு நடைபெற்றிருந்தது தெரியும்.
10 மாநாடு, அதில் எல்லா ஆர்டிஸ்டோட இது காய்ச்சது, பாட்டு பாடணும், நல்லா இருந்தது எனக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நவயுகாவோட ஆக்டிங்கு போய்க்கல நவா டீல் பண்ண விதம், அந்த லைட் அண்ட் க்ரூ, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு அட்வான்ஸாக இருந்தது, வளமையை விட ஒரு அட்வான்ஸாக இருந்தது. ஸோ நவிகா எனக்கு அந்த கதையை நரேட் பண்ணது, அந்த ரோல் என்னன்னு சொன்னது, எனக்கு சரியான ஃப்ளெக்சிபிள் நவாவோட ஒர்க் பண்ணது. நவான்னு தான் நான் நவா வந்து எனக்கு சரியான ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. ஸோ அவர் நல்ல ஒரு திறமையான இயக்குனர்.
நிறைய படம் அவர் செய்ய வேணும். செய்யக்கல எனக்கு சின்ன சின்ன இப்படி கூப்பிட்டா நான் போய் செய்து கொடுப்பேன். ஸோ எனக்கும் விருப்பம் இருக்குது நவாவோட சேர்ந்து வேலை செய்கிறது. என்னுடைய படங்கள்லேயும் நான் நவா ஆக்ட் பண்ண யோசிக்கிறேன். பாவம், எதிர்காலங்களில் சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் திருப்பி வேலை செய்வோம்.
கண்டிப்பாக அந்த திரைப்பட மூமெண்ட் வந்து மறக்கவே முடியாது அப்படின்னு அதுலேயும் என்னுடைய பாட்டுமே இருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஸோ ரொம்பவுமே ஒரு கூலாக போச்சு அந்த செட்டு. ஸோ ஃபன் பண்ணிட்டு அங்கே போகும்பொழுது யாருக்கும் யாரையுமே தெரியாது.
அனுபவம் இல்லை.
பட் அங்கே போனதுக்கப்புறம் பல வருஷம் பழகின மாதிரி ஒரு பாண்டில் எல்லாருமே கிரியேட் ஆகி வேற லெவல் ஃபன் பண்ணோம்.
கொஞ்ச நேரம் அந்த குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் காய்ச்சி
அதை தாண்டி நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக பார்க்கும் பொழுது சிங்கள இண்டஸ்ட்ரி அப்படின்றது ஒரு வளர்ந்த துறை. ஸோ அதுல இருந்து இங்கே எங்களுடைய ஈழ சினிமாக்கான ஆட்களையும் சரி, அவர்களுடைய அந்த டெக்னிக்கல் வைஸும் சரி இங்கே உள்வரும் பொழுது எங்களுடைய படைப்புமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. சரி, இப்போ பார்க்கும் பொழுது ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி எங்களுடைய ஈழ சினிமா அப்படின்னு பொழுது எண்ணி பார்க்கக்கூடிய அளவில் தான் இருந்துச்சு. இப்போ பார்க்கும் பொழுது நிறைய கலைஞர்கள் இதுக்குள்ள வருகிறார்கள். அதை தான் நிறைய படைப்புகள் அடிக்கடி எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சி எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க? இன்னும் எவ்வளவு காலத்துல இப்போ தென்னிந்திய சினிமாவை நாங்கள் பிரம்மாண்டமாக பார்க்கின்றோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய ஈழ சினிமாவை பார்க்கறதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் தேவை?
நிறைய காலம் தேவையில்லை. நான் முதலும் சில இடங்களில் சொன்னது தான், எங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக வேணுமென்றால் நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு நிற்கலாம். நான் கொஞ்சம் பண்ண தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பாலு மகேந்திரா அவ்வளோ பெரிய அட்வான்ஸான லைட்டை பாவிக்காமல் இயற்கை ஒளியிலேயே படம் எடுத்தவர் இருக்கார், எங்கடையால் தான், அவரே உதாரணம். அப்போ அந்த நேரம் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை கொடுத்துருக்கார். எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இங்கே இருக்கிற லைட்டையும் இயற்கையும் பாவிச்சு எப்படி செய்யலாம்ன்றது. அதே போல் திரைக்கதையில் நாங்கள் வந்து அவங்கள விட நாங்கள் வின் பண்ண முடியும். இந்தியாவில் இருக்கிற சினிமாவை விட நான் வின் பண்ண முடியும்னு நம்புகிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அது எங்களோட மூளை சார்ந்தது. சில நேரம் இந்தியாவில் இருக்கிற ஆளுக்கு ஒரு இடம்பெயர்ந்த ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு இருக்குது. ஒரு செல் சத்தம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எங்களுக்கு தெரியும். ஒரு யுத்தத்தின் தாக்கம் ஒரு சமூகத்தில் எப்படி ஏற்படுத்தும்ன்றது எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்போ நிறைய அனுபவத்தை கொண்ட ஒரு ஜெனரேஷனாக, அனுபவத்தை கொண்ட வரலாற்று பின்புலத்தை கொண்ட ஆக்களாக நாங்கள் இருக்கிறதால நான் ஆணித்தரமாக நம்புகிற ஒரு விஷயம், எங்களால் கதையிலையும் திரைக்கதையிலையும் புதுமையாக சில விஷயங்களை கொண்டு வர முடியும் என்றது. அது எங்களோட ஒரு பலம். பலவீனமாக இருக்கிறது நாங்கள் அதை கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. அப்போ திரைக்கதை வடிவமைப்புகளை இப்போ நாங்கள் சிட்ஃபீல்டோடையும் நிற்க முடியாது, பிளாக்ஸ் நைட்டுன்ற 15 பீட் ஷீட்டுக்கு வர வேண்டியிருக்கு. அப்போ புது திரைக்கதை வடிவங்களை நாங்கள் எடுத்துக்கணும், ஹைப்பர்லிங்குக்கு போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வடிவங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு எங்கிட்ட இருக்கிற கதை அறிவையும் திரைக்கதையும் பயன்படுத்தி நாங்கள் ஒரு நல்ல ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டா அது மேக்கிங்கில் வார சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம கடந்து போயிடலாம். அதை நான் நம்புகிறேன், எங்களால் போட்டி போட முடியும். இன்னும் குறிப்பிட்ட ஒரு 3-4 வருஷத்துலேயே எங்களோட அட்வான்ஸ் தொழில்நுட்பத்துக்கு நாங்கள் வந்துடுவோம். ஏன்னா இப்போ தான் ஈஸியாக எங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. உதாரணத்துக்கு யூடியூப்பில் நாங்கள் நிறைய படிக்கலாம், போய் இந்தியாவில் போய் படிக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ இங்கே வராங்க, நடிக்கிறாங்க. நாங்கள் போய் இந்திய படங்களில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. இப்போ அந்த கொலாபரேஷன்ஸ் எல்லாம் நடக்கிறதால கூட காலத்தை நான் எடுக்கணும்னு நினைக்கல. ஒரு 3 வருஷம் எங்களுக்கு காணும் ஒரு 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 நாங்கள் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு படைப்பை வந்து வெளியில் கொண்டு காட்டுறதுக்கு எல்லா ரீதியாகவும். ஆனால் திரைக்கதை ரீதியாக காட்டுறதுக்கு எங்களுக்கு 3 வருஷம்லாம் தேவையில்லை, இப்போ 7.
ஓகே, நல்ல ஒரு விடயம். அதை தாண்டி இங்க இருக்கிற மக்கள் எங்களுடைய படங்களுக்கான ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்களாண்டா அதில் ஒரு கேள்வி தான். அது உண்மையாக அவ்வளோ ஆதரவு எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு காரணம் இருக்குது. நாங்கள் அவங்கள டக்குன்னு குறை சொல்ல முடியாது. நாங்கள் இன்னும் நம்பிக்கையை கொடுக்கல. ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக, ஒரு இயக்குனராக, ஒரு சினிமா செயற்பாட்டாளராக என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய பார்வையாளருக்கு நான் கொடுக்குறது ஒரு தரமான படைப்பு, நான் கொடுக்கறது முக்கியமான ஒரு படைப்பு, நீங்கள் வந்து பார்க்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையை நான் இன்னும் கொடுக்கலையே. அப்போ நான் என்னத்தான் திருப்பி திருப்பி ப்ளேம் பண்ணுறேன். ஓகே, எப்படி அந்த நம்பிக்கையை நான் கொடுக்குறது, அதுக்கு என்ன செய்ய வேணும் என்றது தான் என்னுடைய தோட்டில் ஓடி கொண்டிருக்க விடயம். ஆனால் நான் சொல்கிறேன், இன்னொரு கொஞ்ச காலத்தில் அந்த நம்பிக்கை வளரும். நல்ல திரைக்கதை அம்சம் உள்ள நல்ல படங்கள் வந்து இங்கே ஓடுனால் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதுக்குத்தான் அந்த காலத்தை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் நிச்சயம் ஒரு பெரிய நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்குது. எங்களோட மக்களுக்கான நம்பிக்கையை நாங்கள் கொடுத்துருவோம். இன்னொரு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏனெண்டா அவைகள் நொந்து போய் தான் இருக்கணும். சில படங்கள் வந்து சில நேரம் நாங்கள் இந்திய படங்களை காப்பி பண்ணி இங்கே செய்கிற படங்கள் வந்து அவைகள் பெருசாக விரும்பல. ஆனால் நாங்கள் கொஞ்ச காலத்தில் நம்பிக்கை ஏற்படுத்தலாம். நம்பிக்கை ஏற்படுத்தினோம் என்றால் மக்கள் எங்களோட படங்களை பார்க்க திரையரங்குக்கு வருவாங்க. அதுதான் நீங்கள் முக்கியம். மற்றது உலகளாவிய ரீதியிலேயே உங்களுக்கு தெரியும், திரையரங்குக்கு போகிற மக்களோட அளவு வந்து குறைஞ்சி கொண்டிருக்கு. ஏன்னா ஓடிடி அது வந்து இப்போ கூட ஃபேமஸ் ஆகிட்டு. ஸோ அப்போ நாங்கள் தளங்களையும் இப்போ தேட வேண்டியிருக்கு. திரையரங்கில் படம் போகிறதா, ஓடிடிக்கு போகிறதா, அதையும் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது ஒரு புரட்சி, சினிமா புரட்சி செய்கிற காலப்பகுதி. ஏன்னா எல்லாத்தையும் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அது வென்றோம்.
கண்டிப்பாக இந்த ஈழ சினிமாவினுடைய புரட்சி காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த புரட்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு வெற்றி வந்து எங்களுடைய ஈழ சினிமா மக்களுக்கும் ஈழ சினிமா கலைஞர்களுக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை. இவ்வளவு நேரம் எங்களுக்கு பல விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. குறிப்பாக இந்த இடத்துல நீங்க ஏதாவது ஒரு விடயத்தை இறுதியாக பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கான தருணம்.
எல்லாருக்கும் நன்றி. படம் பார்த்தாக்களுக்கு என்ன எங்களோட படம் சார்ந்து நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே போல் இன்னும் வேறு வேறு இடங்கள்ல எங்களோட படங்கள் வெளியிட தயாராக இருக்கிறோம். வந்து பாருங்கள். ஆழிக்கிளிஞ்சல் உங்களை திருப்திப்படுத்தும்ன்றது நாங்கள் நம்புகிறோம். அப்படி உங்களுக்கு அதை திருப்திப்படுத்தலைன்னா நீங்கள் அதை சார்ந்து எங்களோட தொடர்ந்து பேசலாம். அதுக்கான ஆப்ஷன் எங்கிட்ட இருக்குது. என்ன ஏன் படம் எடுத்தீங்க போங்கடான்னு கூட பேசலாம். அதையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக ஆழிக்கிளிஞ்சல் வெளிநாடுகளில் இப்போ வெளியாகிறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. டொரண்டோ தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து படம் ஒஃபிஷியல் செலெக்ஷன் ஆகிருக்குது. ஸோ அதுக்கான காட்சிப்படுத்தலுக்கான விரைவில் அதுக்கான அறிவிப்பு வெளியே வரும். ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஆதரவு தெரிவித்த எல்லாருக்கும், என்னோட சேர்ந்து படங்களில் நடித்த வேலை செஞ்ச எல்லா கலைஞர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சியாக எங்களோட படத்தை பாருங்கள் திரையரங்கில். உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது எங்களோட பொறுப்பு. ஸோ எல்லாரும் படம் பார்க்க வாங்க. நன்றி.
தொடர்ந்தும் இது போன்ற நிகழ்ச்சியினூடாக தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை எங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.